அன்பர்களுக்கு வணக்கம். நல்லத்தங்காள் கதையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நல்லத்தங்காளுக்கு விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் வத்திராயிருப்பு சென்று அங்கிருந்து அர்ஜுனாபுரம் சென்றால் நல்லத்தங்காள் கோயில் வந்துவிடும். நல்லத்தங்காளுக்கு அமைந்த ஒரே கோயில் இது. வறுமையின் சின்னமாக நல்லத்தங்காள் இன்றும் கதைகளில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாள். நல்ல தம்பியும் நல்ல தங்காளும் அண்ணன் தங்கைகள். அண்ணன் தங்கை பாசத்திற்கு இவர்களே எடுத்துக்காட்டு. அர்ஜுனாபுரம் மற்றும் அந்த கிராமத்தை சுற்றியுள்ள பகுதியை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செய்து வந்தனர். இவர்களுக்கு நல்ல தம்பி நல்ல தங்காள் என இரண்டு குழந்தைகள். இவர்கள் தாய் தந்தையை இளம் வயதிலேயே இழந்தனர். இருந்தபோதிலும் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த நல்ல தம்பி தன் தங்கை நல்லத்தங்காளை சீராட்டி பாராட்டி வளர்த்து தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரையில் வாழ்ந்த ராஜவம்சத்தை சேர்ந்த காசிராஜா என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். திருமணம் ஆன இளம் வயதிலேயே நல்லத்தங்காள் ஏழு குழந்தைகளுக்கு தாயானாள். இதில் நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். இந்த நிலையில் மானாமதுரையில் மழை பெய்யாததால் பஞ்சம் தலைவிரித்தாடியது. தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் மழையே இல்லை. உண்ண உணவின்றி மக்கள் பலரும் மாண்டனர். பஞ்சம் தலைவிரித்தாடியது. நல்லத்தங்காள் குடும்பமும் அந்நிலைக்கு ஆளானது. அவள் அண்ணன் கொடுத்தனுப்பிய சீதனப் பொருட்களை ஒவ்வொன்றாக விற்றாள் நல்லத்தங்காள். ஒரு கட்டத்தில் வீட்டில் எதுவுமே இல்லை என்ற நிலை வந்தது. சாப்பாட்டிற்கும் வழி இல்லாமல் போனது. மனமுடைந்த நல்லத்தங்காள் தன் ஏழு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தான் பிறந்த அர்ஜுனாபுரம் கிராமத்திற்கு வந்தாள். அவள் வந்த நேரத்தில் அவளது அண்ணன் நல்ல தம்பி வேட்டையாட காட்டிற்கு சென்றிருந்தார். அண்ணன் வரும் வரை அரண்மனையில் தங்கியிருக்கலாம் என்று எண்ணிய நல்லத்தங்காள் அங்கு சென்றாள். பசியால் வந்த நல்லத்தங்காளையும் அவள் குழந்தைகளையும் ஆதரிக்காமல் ஓட்டை மண்பானையும் பச்சை விறகையும் பயன்படுத்த முடியாத கோப்பையையும் கொடுத்து உணவாக்கி உண்ணச் சொன்னாள் நல்ல தம்பியின் மனைவி மூலி அலங்காரி. பத்தினி தெய்வத்தன்மை படைத்த நல்லத்தங்காள் பார்த்த உடனே பச்சை விறகு தீப்பற்றி எரிந்தது. உணவு சமைத்து தானும் பிள்ளைகளும் உண்டு அரை பசியை தடுத்தாள். ஆனால் நல்ல தம்பியின் மனைவி மூலி அலங்காரியோ பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்லத்தங்காளையும் அவளது பிள்ளைகளையும் உணவு உண்ணக்கூட கொடுக்காமல் அரண்மனையை விட்டே துரத்தினாள். அண்ணன் வருவான் என்று எதிர்பார்த்தாள் நல்லத்தங்காள். நாட்கள் சில கழிந்தன. பசி வாட்டியது, பிள்ளைகள் வாடின. அண்ணன் தன் நிலையை பார்த்து துடிப்பான். அண்ணியின் இரக்கமற்ற தன்மையை கேட்டால் கொதிப்பான். எனவே தானும் குழந்தைகளும் மாய்வதே சிறப்பு என்று நினைத்தாள் நல்லத்தங்காள். மூலியலங்காரியின் கடும் சொல்லால் மனம் உடைந்தாள் நல்லத்தங்காள். குழந்தைகளுடன் வந்த வழியே திரும்பினாள். எந்த உதவியும் இல்லாமல் இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகிவிட்டேனே, இனி யாரை நம்பி நான் வாழப்போகிறேன் என்று பிள்ளைகளை எப்படி வாழ வைக்கப் போகிறேன் என்றும் பலவாறு யோசித்தாள். அப்பொழுது அவளது குழந்தைகள், அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடும்மா என்று அழ ஆரம்பித்து விட்டனர். அவளது கையிலோ பணமோ அல்லது பொருளோ எதுவுமே இல்லை. பாவம் நல்லதங்காள். குழந்தைகளின் பசியை போக்க வழி தெரியாமல் தவித்த அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாழடைந்த கிணறு கண்ணில் பட்டது. நேராக குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு சென்றாள் நல்லதங்காள். பசியால் துடித்து அழுத குழந்தைகளை ஒவ்வொன்றாக கிணற்றுக்குள் தூக்கி போட்டாள். ஏழு குழந்தைகளையும் கிணற்றில் தூக்கி போட்டு கொன்ற பிறகு தானும் அதே கிணற்றுக்குள் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள். இதை கேள்விப்பட்ட அண்ணன் நல்லதம்பி தன் மனைவியை கொன்றுவிட்டு தானும் கத்தியால் குத்தி அதே கிணற்றில் விழுந்து மாண்டான். அண்ணன் தங்கை பாசத்தை மெச்சிய இறைவன் சிவபெருமானும் பார்வதியும் அங்கே தோன்றினர். பத்தினியான நல்லத்தங்காள் தெய்வ பக்தி கொண்டவள். எனவே இறைவனும் இறைவியும் அங்கு தோன்றி அவர்களை உயிர்ப்பித்து மீண்டும் இப்புவியில் வாழ் என்றார்கள். ஆனால் மாண்டவரெல்லாம் மீண்டும் வந்தால் இப்புவியில் இடம் இருக்காது. அந்த தவறுக்கு நான் துணையாக இருக்க மாட்டேன். எங்களை உங்களது திருவடியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று வேண்டினாள் நல்லத்தங்காள். அதற்குரிய காலம் விரைவில் வரும். அதுவரை இங்கேயே அம்பாளாக இருந்து இப்புவி மக்களுக்கு அருள் பாவிப்பாயாக என்று கூறி மறைந்தார். அன்று முதல் இக்கோவிலேயே நல்லதங்காள் தெய்வமாக காட்சியளிக்கின்றாள். நல்லதங்காளுக்கும் நல்ல தம்பிக்கும் இரண்டு கோயில்கள் கட்டி வணங்குகின்றார்கள் பக்தர்கள். குழந்தைகளுக்கு சிலை வடிவம் பெற்றுள்ளனர். இவர்கள் வாழ்ந்த அரண்மனையின் எஞ்சிய இடுபாடுகள், தற்கொலை செய்து கொண்ட கிணறு போன்ற சரித்திர சான்றுகளை வத்திராயிருப்பில் இன்றும் நாம் காணலாம். நல்லோர் தெய்வமாவார் என்ற ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில் நல்லதங்காள் நல்லதம்பி தெய்வமாகவும் அவர்கள் வாழ்ந்த அரண்மனை கோவிலாகவும் போற்றப்படுகின்றது.
தன்னால் அண்ணனுக்கு சிரமம் ஏற்படக்கூடாது என தங்கையும், தங்கைக்கு கிடைக்காத வாழ்க்கை தனக்கு தேவையில்லை என அண்ணனும் உயிரை மாய்த்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஈடில்லா ஓர் உணர்வுபூர்வமான எடுத்துக்காட்டாக விளங்குகிறது நல்லத்தங்காளின் கதை. நல்லத்தங்காள் வாழ்ந்ததாக கருதப்படும் ஊர் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அடிவாரத்தில் உள்ள வத்திராயிருப்பு பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த ஊரில் பெயர் அர்ஜுனாபுரம். பச்சை ஆடை போர்த்திய வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்துள்ள அர்ஜுனாபுரம். அங்கே வயல்வெளிக்கு மத்தியிலேயே கோயில் கொண்டுள்ளாள் நல்லதங்காள். நல்லதங்காள் கோயில் அமைப்பு மற்ற கோயில்களைப் போல் அல்லாமல் வித்தியாசமாக கட்டப்பட்டுள்ளது. கோயில் கருவறையில் நல்லத்தங்காள் சிலை கம்பீரமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏழு குழந்தைகளின் சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சந்நிதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலுக்கு சற்று தொலைவில் ஓர் பாழடைந்த கிணறு சிதைந்து போய் காணப்படுகிறது. நல்லத்தங்காள் குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொண்டது இங்கேதான் என்று சொல்கிறார்கள். நல்லத்தங்காளின் கதை உண்மையான கதை. ஒவ்வொரு ஆடி மாதமும் நடைபெறும் பொங்கல் விழாவில் நல்லத்தங்காளின் உறவினர் வழி தோன்றலாக வந்தவர்கள் மானாமதுரையிலிருந்து இங்கு வந்து விழாவில் கலந்து கொள்கின்றனர். இந்த திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறுகிறது. அத்துடன் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடைபெறுகிறது. பிள்ளை பேறு திருமண வரம் வேண்டுபவர்கள் இங்கு வந்து நல்லத்தங்காளை வேண்டிச் செல்கின்றனர். பிள்ளை பேறு, பிள்ளைகள் நலமுடன் வாழ தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற எலுமிச்சை வைத்து கட்டப்பட்ட தொட்டிலை அம்மன் முன்பாகவும் ஏழு குழந்தைகள் சந்நிதியின் முன்பாகவும் கட்டி வணங்குகின்றனர். பிள்ளை பேறு கிடைத்தவர்கள் அம்மனுக்கு முடிகாணிக்கை செலுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல தங்காள் நல்ல தம்பி என்று பெயரிட்டு வளர்க்கின்றனர். இந்த சிறப்புமிக்க கோவிலுக்கு வந்து வேண்டினால் குடும்ப உறவு பலப்படும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். திருமணம் ஆகாத பெண்கள் வந்து மஞ்சள் கயிறு வாங்கி கட்டினால் அவர்களுக்கு திருமணம் கைகூடும். வாழ்வில் நல்ல திருப்பம் ஏற்படும். நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறவங்க நிச்சயம் அவங்க வேண்டுவதை வேண்டியபடியே அருள் புரிகிறாள் நல்லத்தங்காள். நல்லத்தங்காளுக்கு அமைந்த ஒரே கோயில் இது. வறுமையின் சின்னமாக நல்லத்தங்காள் இன்றும் கதைகளில் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றாள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ நம்மால் என்ன முடியுமோ அதை நம்ம பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.